எல்லா சமூகத்தையும் அழைத்து பேசுறீங்க, ஏன் விவசாயிகளை அழைத்து பேசுவதற்கு உங்களுக்கு முடியல? என்ன கஷ்டம்? ஆக விவசாயிகளுடைய வாக்கு வங்கி ஓட்டு மட்டும் உங்களுக்கு இனிக்குதா? எங்களுடைய கோரிக்கைகள் கசக்குதா என்பதுதான் எங்களுடைய கேள்வியாக இருக்கிறது. அரசு ஊழியர்கள் 3 மாசமா போராடுறாங்க, சென்னை சுத்தி சுத்தி போராடுறாங்க, தினசரி மறியல் பண்றாங்க. எங்காவது அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டார்களா? ஆக விவசாயிகள் போராடக்கூடாது, பொதுமக்கள் போராடக்கூடாது என்பதுதான் தமிழ்நாடு அரசினுடைய ஒரே கொள்கையாக இருக்கிறது. ஆனால் அரசியலமைப்பு சட்டம் எங்களுக்கு போராடும் உரிமை வழங்கி இருக்கிறது. அந்த உரிமையின் அடிப்படையில் நாங்கள் அறவழியிலே தொடர்ச்சியாக போராடி கொண்டிருப்போம். எனவே விவசாயியுடைய கோரிக்கை நிறைவேற்றுவதுதான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வழி என்பதை தெரிவித்துக் கொண்டு, இந்த பொய் வழக்குகளாலும் இந்த சிறைகளாலும் ஒருபோதும் விவசாயிகளை அடக்கி ஆள முடியாது என்பதை தெரிவித்துக் கொண்டு, விவசாயியுடைய கோரிக்கை நிறைவேற்றுவதற்கு உடனடியாக முதல்வர் முயற்சி எடுக்க வேண்டும். முயற்சி எடுக்கல அப்படின்னா நாங்கள் வேறு விதமான முயற்சிகளை எடுப்போம் என்பதையும் உறுதியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், இப்போ பொய் வழக்கு போட்டுக்குது, என்னென்ன வழக்கு சார் உங்க பதிவு பண்ணிருக்காங்க?
ஐயா, நாங்க சட்டவிரோதமாக கூடுனதாகவும் நிறுவனங்களை மிரட்டியதாகவும் அச்சுறுத்தியதாகவும் பொது சொத்துக்களை சேதம் விளைத்ததாகவும் வழக்கு போட்டிருக்காங்க. நாங்கள் எல்லாரும் இதே போன்று அமைதியாக காவல்துறை முன்பு அமைதியாக கூடி ஊடகங்கள் முன்னில் நாங்கள் போராட்டங்களை நடத்தினோம். போராட்டங்களை நடத்தும் போது காவல்துறை முன்னில் நடத்தும் போது இவ்வாறு பொய் வழக்குகள் எங்கள் மேல் பதிவு செய்யப்பட்டது.
உங்க டிமாண்ட் என்ன சார்? ஆக்சுவலாக எவ்வளோ நாளாக போராடிட்டு வரீங்க?
ஐயா, கறிக்கோழி பண்ணை விவசாயிகளுக்கு வளர்ப்பு கூலியாக கிலோவுக்கு 20 ரூபாய் வழங்கணும். அவர்களுக்கு அனைத்து கடன்களையும் தள்ளுபடி செய்யணும். விவசாயிகளுடைய எல்லா கடன்களையும் தள்ளுபடி செய்யணும். ஏக்கருக்கு 30,000 ரூபாய் உற்பத்தி மானியம் வழங்கணும் உள்ளிட்ட எல்லா கோரிக்கைகளுக்காகத்தான் நாங்கள் அறவழியிலே போராடி கொண்டிருக்கிறோம்.
ஓகே.
என் மீது வழக்கு பதிவு செய்த போது நான் விழுப்புரம் மாவட்டத்திலும் இதே வேலூர் மாவட்டத்திலும் சங்கத்துடைய பொங்கல் விழாவிலும் கல் விடுதலை மாநாட்டிலும் நான் இங்க இருக்கிறேன். ஆனா திருப்பூர்லயும் கோயம்புத்தூர்ல நடந்த போராட்டத்தில் என்னை முதல் குற்றவாளியை சேர்க்கிறாங்க. நீங்க இதுல ஒண்ணு மிகுந்த முக்கியத்தோடு கவனிக்கணும். வெள்ளையர்கள் கடுங்கோல் அந்த கொடுங்கோல் ஆட்சி காலத்தில் கூட காந்தி போராட்டத்தை இந்தியா முழுவதும் அறிவித்தார். நாட்டின் சுதந்திரத்திற்காக எல்லாரும் போராடினார்கள். ஆனால் மகாத்மா காந்தி அவர்கள் எங்கு கலந்து கொண்டாரோ அங்கு மட்டும்தான் காவல்துறை அவர் மீது வழக்கு பதிவு செய்தது. கடந்த ஆட்சியில இதே ஐயா முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கவர்னர் எங்கு போனாலும் கருப்பு கொடி காட்டுங்கன்னு அறிவிச்சார். திமுகவில் எல்லாரும் கருப்பு கொடி காட்டி கைதானாங்க, சிறைக்கு போனாங்க. ஆனா முதல்வர் மீது எங்கும் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை, போராடியவர்கள் மீதுதான் வழக்கு பதிவு செய்யப்பட்டது.
அரசு ஊழியர்கள் போராட்டத்தை அறிவிச்சாங்க. தமிழ்நாடு பூரா மறியல், கைது எல்லாமே நடந்தது. ஆனா அறிவித்தவர்கள் மீது எங்கேயுமே போராட்டத்தில் வழக்கு பதிவு செய்யல, கலந்து கொண்டவர்கள் மீது தான் பதிவு செய்தார்கள். ஆனால் விவசாயிகளின் மீது மட்டும் விவசாயிகளுக்கு கோரிக்கை வைக்கிற எங்களையும் எங்களது சங்கத்தையும் ஒடுக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இது போன்ற பொய் வழக்குகளை சட்டவிரோதமாக பதிவு செய்திருக்கிறாங்க. ஒரே நேரத்தில் ஒரே மாதிரியான புகார் எல்லா நிறுவனங்களும் ஒன்று சேர்ந்து கொடுக்கறாங்க. போராட்டங்கள் அமைதியாக நடக்கும்போது எந்த வித வழக்கும் பதிவு செய்யப்படல, எந்த ஒரு சட்ட விதிமுறைகளும் நடக்கல. நடக்காத போது நிறுவனங்கள் கொடுத்த பொய் புகாரை ஒரே மாதிரியாக பதிவு செய்திருக்கிறார்கள். இன்னைக்கு நீதிமன்றம் எங்களை விடுதலை செய்திருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் சட்ட போராட்டத்தை நடத்துவோம், கள போராட்டத்தை நடத்துவோம். விவசாயிகளுடைய கோரிக்கைகளுக்காக சலிக்காமல் சலராமல் சமரசமற்று போராடுவோம் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தமிழக அரசு வந்து தொடர்ந்து தனியார் நிறுவனங்களுக்கு மட்டும் ஆதரவு தருது, விவசாயிகளுக்கு ஆதரவு தரலாம்னு சொல்றாங்க.
40,000 விவசாயிகள் அந்த நிறுவனங்கள் 40 நிறுவனங்கள் சுரண்டி கொண்டிருக்கிறது. விசைத்தறியாளர்கள் போராடுனா அவங்களை கூப்பிட்டு பேசுறாங்க, தீர்த்து வைக்கிறாங்க. அது ஒரு நல்ல முயற்சி, முன்னேற்றம். அதே மாதிரி கறிக்கோழி பண்ணையில பாதிக்கப்பட்ட விவசாயிகளும் போராடும் போது அவர்களை அழைத்து பேசாமல் அவர்கள் போராடுபவர்கள் மீது வழக்குகளை பதிவு செய்து எந்த வகையில நியாயம்? ஆக இந்த வழக்குகள் பதிவு, கைது, சிறை என்பது சட்டவிரோதமானது, அநியாயமானது, கண்டிக்கத்தக்கது.
சார், இது எப்படி பாக்குறீங்க? தனியார் நிறுவனத்து மேல மட்டும் அவங்க தமிழக அரசு வந்து முழுமையா அவங்க வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படின்றது.
எப்பவுமே எல்லா அரசியல் கட்சியிலுமே நிறுவனங்களுக்கு ஆதரவாகவே இருக்கிறாங்க. ஆனா விவசாயிகள் போராடும் போது கூப்பிட்டு பேசி தீர்க்கிற வழக்கம் கடந்த காலத்திலிருந்து நடந்துட்டு தான் இருக்குது. ஆனா இந்த முறை விவசாயிகளை அழைக்கவும் இல்லை, பேசவும் இல்லை, பேச்சுவார்த்தை நடக்கவும் இல்லை. பேச்சுவார்த்தைக்கு 10,000 விவசாயிகள் சென்னையில் போய் காத்திருக்கிறாங்க. பேச்சுவார்த்தை நடத்தாம திருப்பி அனுப்புது இந்த அரசாங்கம். ஆனா அரசு ஊழியர்களை தினசரி அழைத்து பேசுறாங்க, மற்ற சமூகங்களையும் தினசரி அழைத்து பேசுறாங்க. விவசாயிகளை மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடத்துகிறது என்பதற்கு இதுதான் உதாரணம்.
சார், அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன சார் இருக்கும்?
தொடர்ச்சியாக எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றும் வரை எங்களுடைய போராட்டம் அறவழியிலே தொடரும்.
சார், ஏற்கனவே இந்த கறிக்கோழி கோரிக்கைகள் ஒன்று சொல்றீங்க, அழைத்து பேசுறேன்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி மண்டலவாடி திருவண்ணாமலையிலேயே ஒரு மண் எடுத்த சம்பவத்துல 9 பேர் கைது செய்யப்பட்டாங்க. அதுக்கு முன்னாடி அதே திருவண்ணாமலையில சிப்காட் விவகாரத்துல குண்டர் சட்டமே போடப்பட்டாங்க. இதுக்கு முன்னாடி நெல் பாதித்த போது விவசாயிகளை சந்திக்க முதல்வர் வரலன்னு இப்படி தொடர்ச்சியா ஏன் முதல்வர் விவசாயிகளை சந்திக்க மறுக்கிறாருன்னு உங்க தரப்புல இருந்து எதிர்பார்க்கிறீங்க?
விவசாயிகளுடைய நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் விவசாயிகளை சந்திக்க முடியாது. அதுதான் உண்மை. விவசாயிகள் என்ன சொல்றாங்க? குளத்துல சட்டவிரோதமா மண் எடுக்காத, மண்ணு திருடாத, அரசாங்கத்தோட சொத்துன்னு சொல்றாங்க. அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யறாங்க. இதே வேலூர் சிறையில் தான் அடைச்சாங்க. அதுல எங்க சங்கத்தை சேர்ந்த 4 பேர் இருந்தாரு, அருள் ஆறுமுகம் இருந்தார். அதே மாதிரி நெல்லு கொள்முதல் நிலையத்தில் ஏன் 50 ரூபா மூட்டைக்கு லஞ்சம் வாங்குறீங்கன்னு கேட்டா அங்கேயும் வழக்கு, சிறை. ஆக லஞ்ச ஊழலை கேட்டா சிறை, சட்டவிரோதமாக நடக்கிறது கேட்டா சிறை, கிராவல் மண்ணு கொள்ளை கேட்டா சிறை, விவசாயிகளுக்கு கூலிக்கு கோழி வளர்க்கிற விவசாயிகள் கூலி உயர்வு கேட்டால் சிறை. ஆக இது போன்ற சிறைகள் எல்லாம் விவசாய இந்த நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்குது, அரசியல்வாதிகளுக்கு கிடைச்சிருக்குது, அதிகாரிகளுக்கு கிடைச்சிருக்குது. விவசாயிகள் இன்னும் நிரந்தர அடிமைகளாகவே வைத்திருக்க இந்த அரசு விரும்புகிறது. அதுதான் இந்த அரசாங்கத்துடைய கொள்கையாக இருக்கிறது என்பதற்கு இதுவெல்லாம் உதாரணங்கள்.
இல்ல, ஏன் சந்திக்க மறுக்கிறாருன்னு தான்
ஏன் சந்திக்க மறுக்கிறார் அப்படி என்பதை முதல்வரை நீங்கள் கேட்கணும். நாங்க சந்திக்க கோரிக்கை வச்சுட்டே இருக்கிறோம். நாங்கள் அரசியல், ஜாதி, மதம், கட்சிகளை கடந்து கோரிக்கைகளுக்காக போராடுறோம். நாங்க ஒன்னும் அஇஅதிமுகவோ பிஜேபியோ எதிர்கட்சியோ கிடையாது. விவசாயிகளுக்காக போராடும் போது இதே முதல்வர் அவர்கள் கடந்த காலத்தில் அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த போது எங்களோடு பல போராட்டங்களில் பங்கு பெற்றிருக்கிறார், கலந்திருக்கிறார், எங்களுக்கு ஆதரவா அறிக்கை கொடுத்திருக்கிறாரு, மாநாட்டிலெல்லாம் எங்களோட கலந்திருக்கிறார். அப்பெல்லாம் விவசாயிகள் கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தியவர் ஆட்சிக்கு வந்ததும் சுத்தமாக விவசாயிகளை மறந்து விட்டார். அதுதான் இந்த நிலையை எடுத்து காட்டுகிறது. மேலும் விவசாயிகளுக்கு 505 தேர்தல் வாக்குறுதியில் 115 தேர்தல் வாக்குறுதி விவசாயிகளுக்கானது. அதுல 10 கூட நிறைவேற்றவே இல்லை. 105 கோரிக்கை நிறைவேற்றப்படாமலே இருக்குது. ஆனா மற்ற சமூகங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் முதல்வர் கையெழுத்து போட்டே இருக்கார். தினசரி கூட்டங்கள், மாநாடுகள் நடந்துட்டே இருக்குது. ஆனால் விவசாயிகளுக்கு மட்டுமே எதையுமே செய்யாமல் இந்த அரசு துரோகம் செய்திருக்கிறது என்பதுதான் இதனுடைய வெளிப்படையாக தெரிகிறது.
And this is very sad for the movement, for the people of the country, for the sovereignty of the people. So we totally condemn the action taken by the government, and we ask the Chief Minister, the officer, those are took that and action, they should be penalized. And the struggle will continue. We will fight. The movement is fighting against that is problem of the people, problem of the farmers. This is not the way. In Delhi, the rate is more than 100 per kg, and why in Tamil Nadu is 650 per kg? They are looting the people, and we are totally condemned, and this struggle is not ended due to this type of action. It will be continue, and definitely in future we will fight for the cause of the poultry farmer.
Sir, what are your demand, Chief Minister of Tamil Nadu?
Now basically, when already our organization mentioned the rate must be 20 rupees per kg. So we are still stand on our demand, and we will continue for that demand, and up to the when people, the farmers will not get the 20 rupees per kg, so the struggle will continue. It is not going to end here.
Sir, what is the condition of till government in all over India?
And basically, this is the duty of the government. They take care about the people, they take care about the farmers. When they take care about the industry and they fix the rate and they allow them, so why they don't intervene in that? And what is the meaning? The poultry farm is also farmer, and government must have the MSP mechanism is there. Government must have the mechanism. We are from Uttar Pradesh. We have a We are sugarcane grower and state government intervene every time. They fix up more than central government rate because they consider their farmers and they fix up the rate. Why Tamil Nadu government is not fixing the rate on state level? This is the duty of the government.
All over demand, sir. All over demand, farmers demand, all over, all over India.
India, all over India farmers.
Already people are getting more. We are from Uttar Pradesh, Delhi, and the people are getting up to 100 rupees per kg. Why in Tamil Nadu 650 per kg? So that is not, they are looting the farmers, and we will continue. This problem is in Tamil Nadu, and Tamil Nadu farmers raise this issue. If any other state will come up with us, so we will support them.
You have any idea in meet to Tamil Nadu CM, sir?
And definitely, definitely we are trying, because every solution is, when we people are mobilize something and raise something and fight for something, so ultimately we need to go to the authority, and the Chief Minister is responsible for administration. So we like to meet him and we want to resolve the situation in democratic way. We are not militant, we are the activist and we are fighting for the people.
US trade பற்றி ஒரு வார்த்தை கேளுங்க. US trade அந்த burning இஷ்யூவில்.